அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற பதிவு அபிராமி அந்தாதியோடைய 7வது பாடல். அந்த பாடலுக்குண்டான விளக்கத்தையும் பாடலுடைய தன்மையையும் பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அது மலையென வரும் துன்பங்கள் பனியென விலகும் பதிகத்தை நமது அபிராமி பட்டர் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையென வரும் துன்பம் பனியென நீங்க பதிகம். ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலாதோர் கதியுறும் வண்ணம் கருதுகண்டாய். கமலாலயம் என்னும் மதியுறு வேணி மகிழ் நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரான சுந்தரியே அப்படின்னு இந்த பதிகத்தை அபிராமி பட்டர்கள் முடிக்கிறார். இப்பொழுது இந்த பதிகத்திற்கான முழு விளக்கத்தையும் நாம் இப்போ பார்க்கலாம். வாங்க விளக்கத்தை பார்ப்போம். தாமரை மலரில் உதித்தவனும் கலைமகளின் கொழுநனும் ஆகிய பிரம்மனும் திருமாலும் வணங்கி போற்றுகின்ற சிவந்த பாதங்களுடைய செந்தூர திலகம் கொண்டு விளங்கும் பேரழகானவளே, தயிரை கடையும் மத்து போன்று உலகில் பிறப்பு இறப்பு என்று சுழன்று வருந்தாமல் என் உயிர் நல்லதோர் மோட்ச கதியை அடை அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிகத்தை அபிராமி பட்டர் அவர்கள் முடித்திருக்கிறார். ஆகவே அன்பர்களே, நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இந்த பதிகத்தை மனதார வேண்டி பிரார்த்தனை செய்தோம் என்றால் பணியென விலகும் என்பது உண்மை.